இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 1 முதல் 11 முடிய. பாஸ்கா விழாவுக்கு 6 நாளுக்கு முன்பு இயேசு பெத்தானியாவுக்கு சென்றார். அங்குதான் இயேசு லாசரை உயிர்த்தெழ செய்தார். அங்கு அவருக்கு விருந்து அளிக்கப்பட்டது. மார்த்தா உணவு பரிமாறினார். இயேசுவோடு பந்தியில் அமர்ந்திருந்தவர்களுடன் லாசரும் இருந்தார். மரியா லாமிச்சை என்னும் கலப்பற்ற விலையுயர்ந்த நறுமண தைலம் ஏறக்குறைய 320 கிராம் கொண்டு வந்து இயேசுவின் காலடிகளில் பூசி அதனை தமது கூந்தலால் துடைத்தார். தைலத்தின் நறுமணம் வீடெங்கும் கமழ்ந்தது. இயேசுவின் சீடருள் ஒருவனும் அவரை காட்டிக் கொடுக்க இருந்தவனுமான யூதாஸ் இஸ்காரியோத்து இந்த தைலத்தை 300 தெனாரியத்துக்கு விற்று அப்பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்திருக்க கூடாதா என்று கேட்டான். ஏழைகள் பால் கொண்டிருந்த அக்கறையினால் அல்ல, மாறாக அவன் ஒரு திருடனாய் இருந்ததால் தான் இப்படி கேட்டான். பணப்பை அவனிடம் இருந்தது. அதில் போடப்பட்ட பணத்திலிருந்து அவன் எடுத்துக்கொள்வதுண்டு. அப்போது இயேசு, மரியாவை தடுக்காதீர்கள், என் அடக்க நாளை முன்னிட்டு அவர் இதை செய்யட்டும். ஏழைகள் உங்களோடு என்றும் இருக்கிறார்கள், ஆனால் நான் உங்களோடு என்றும் இருக்கப் போவதில்லை என்றார். இயேசு அங்கு இருப்பதை அறிந்த யூதர்கள் பெரும் திரளாய் வந்தார்கள். அவர்கள் இயேசுவை முன்னிட்டு மட்டுமல்ல, அவர் உயிர்த்தெழச் செய்திருந்த லாசரை காண்பதற்காகவும் வந்தார்கள். ஆதலால் தலைமை குருக்கள் லாசரையும் கொன்றுவிட திட்டமிட்டார்கள். ஏனெனில் லாசரின் காரணமாக யூதர்களிடமிருந்து பலர் விலகி இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ புனித வாரத்தில் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். பாஸ்கா விழாவுக்கு 6 நாட்களுக்கு முன்பாக பெத்தானியாவுக்கு செல்லுகிறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து.
தன்னுடைய நண்பரான லாசருடைய வீட்டிற்கு செல்கிறார். அங்கே அவருக்கு உணவு பரிமாறப்பட்டது. அவருடைய காலடியிலே விலை உயர்ந்த லாமிச்சை எனும் களப்பற்ற நறுமண தைலம் ஏறக்குறைய 320 கிராம் பூசப்பட்டது. இதோ இன்னும் சிறிது நாட்களிலே இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்திற்கு உட்படுத்தப்பட இருக்கிறார். அவருடைய உள்ளத்திலே அந்த சாவை குறித்த எண்ணங்களெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கும். எல்லோருக்கும் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று ஆசை இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நிலையிலே இன்னும் சிறிது நாட்களிலே கள்வரின் கையிலே ஒப்படைக்கப்பட இருக்கிறார். அவர்கள் சிலுவையில் அறைந்து கொலை செய்ய போகிறார்கள் என்பதையெல்லாம் நினைக்கிற பொழுது மனதிலே ஒரு வகையான பயமும் வேதனையும் இருந்திருக்கும். எனவே ஆறுதலாக தன்னுடைய நண்பனை தேடி சென்றிருக்கலாம். தன்னுடைய நண்பர் வீட்டிற்கு சென்று அங்கே உணவருந்துகிறார். என் அன்பிற்குரியவர்களே, தன்னுடைய சாவை தெரிந்து கொண்டு வாழக்கூடிய மனிதர்களுக்கு அவர்களுடைய இயல்பான நாட்கள் வேலைகள் கூட பெரும் சுமையாக இருக்கும். இதோ மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள், இந்த நோயை குணப்படுத்தவே முடியாது என்று சொல்லிவிட்டார்கள் என்றால் ஒவ்வொரு நாளும் என்று சாவு வருமோ என்ற பயம் அவர்களுக்குள்ளாய் இருக்கும். அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு ஆறுதலாக இருப்பது ஆண்டவரும் அவருடைய வார்த்தையும் இன்னும் அவர்களை நன்றாக கவனித்து கொள்ளக்கூடிய நபர்களுடைய உடனிருப்பும் தான். எனவேதான் நாம் சொல்லுகிறோம், நோயாளர்களை, வயது முதிர்ந்தவர்களை நாம் அன்போடு பாசத்தோடு அவர்கள் உடனிருந்து கவனித்து கொள்ள வேண்டும் என்று. அவர்களுக்குள்ளாக சாவை குறித்த ஒரு பயம் ஓடிக்கொண்டிருக்கலாம், எதிர்காலத்தை குறித்த ஒரு அச்சம் ஓடிக்கொண்டிருக்கலாம். நம்முடைய உடனிருப்பு தான் அவர்களுக்கு மேலான ஆறுதலை கொடுக்கும். அந்த எதிர்காலத்தை குறித்த பயத்திலே அவர்கள் தவறான வார்த்தைகளை பேசி நம்மை காயப்படுத்தலாம், அவர்கள் எரிச்சல் படலாம். இதை நாம் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்திற்கு முன்பாக தன்னுடைய நண்பரான லாசருடைய வீட்டிற்கு செல்லுகிறார். அங்கே அவருக்கு உணவு பரிமாறப்படுகிறது. உணவை உட்கொள்ளுகிறார்.
நறுமண தைலத்தை அவருடைய காலடியிலே பூசுகிறார்கள். இது யூதர்கள் செலுத்தக்கூடிய ஒரு வகையான மரியாதை. தன்னுடைய வீட்டிற்கு வரக்கூடிய நபர்களுக்கு உணவு கொடுப்பதும் எண்ணெய் பூசி அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதும் ஒரு வழக்கம். என் அன்பிற்குரியவர்களே, இதோ இந்த எண்ணெயை குறித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னுடைய அடக்கச் சடங்கை முன்னிட்டு அவர் இப்படி செய்கிறார். இயேசு கிறிஸ்து இறந்து அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் உயிர்த்தெழும் முன்பாக கல்லறைக்கு சென்று அவருடைய உடலுக்கு எண்ணெயை பூச வேண்டும் என்றுதான் பெண்கள் கல்லறைக்கு சென்றிருந்தார்கள். எண்ணெயை எடுத்துக்கொண்டு ஓடிய அந்த பெண்களுக்கு தான் அங்கே இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. இயேசு கிறிஸ்து உயிர்த்து விட்டார் என்ற செய்தி கிடைத்தது. இதோ இயேசுனுடைய காலடியில் நறுமண தைலத்தை மரியா பூசுகிறார். இன்றும் நாம் நறுமண தைலத்தை குணப்படுத்தும் வல்லமையளிக்கும் தைலமாக நம்முடைய திருச்சபையிலே நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஆயர் இந்த எண்ணெய் திருப்பலி என்று கிறிஸ்மா திருப்பலி அன்று எண்ணெய்களை ஆசீர்வதிப்பார். இந்த எண்ணெய்களை கொண்டுதான் நோயாளர்களை ஆசீர்வதிக்கவும், திருமுழுக்கின் பொழுது குழந்தைகளை ஆசீர்வதிக்கவும், குரு பட்டத்தின் பொழுது குருவானவரை அர்ச்சிக்கவும் செய்கிறார்கள். இந்த புனித வாரத்திலே ஆயர் மற்ற எல்லா குருக்களோடும் இணைந்து இந்த திரு தைலங்களை ஆசிர்வதிப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் திருத்தலங்களுக்கு செல்கிறோம். புனித எண்ணெய்களை வாங்கி நம்பிக்கையோடு நாம் பயன்படுத்துகிறோம். உடல் நலம் பெறுகிறோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்கும் அருள் கருவிகளை கொடுத்திருக்கிறார். இந்த புனித எண்ணெயை கொடுத்திருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்தை அதன் வழியாய் நமக்கு கொடுக்கிறார். திருமுழுக்கின் வழியாக கிறிஸ்மா எண்ணெயினால் நம்மை அர்ச்சித்திருக்கிறார். நாம் அவருக்கு நன்றி சொல்லுவோம், நம்பிக்கையோடு பயன்படுத்துவோம். அதே போல இந்த லாசரை போல இயேசுடைய நண்பர்களாயிருப்போம். இயேசுவோடு நாம் உடன் பயணிப்போம். விலை உயர்ந்த பொருளையும் இயேசுவுக்காக அர்ப்பணித்தார்கள். தன்னுடைய அன்பை கொடுத்தார்கள். எதற்காக? இயேசு கிறிஸ்து ஒப்பற்ற செல்வம், அவர் மேலானவர் என்ற எண்ணம் அவர்களிடத்தில் இருந்தது. அதே போல ஒரு வஞ்சக கூட்டம் இந்த லாசரையும் கொலை செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறது. ஏனென்றால் இவர் பொருட்டு மக்கள் எல்லோரும் இயேசுவின் பின்னால் செல்லுகிறார்கள். ஆமன்பிற்குரியவர்களே, நாம் இயேசுவின் பின்னால் செல்லுகிற பொழுது, உண்மைக்கு சான்று பகர்கிற பொழுது நமக்கும் தீமை வரலாம். நாம் விழிப்போடு இருப்போம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. குணப்படுத்தும் திருத்தைலத்தை அர்ச்சித்து கொடுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தாரும். நாங்கள் செய்யக்கூடிய காரியங்களை ஒப்பு கொடுக்கிறோம், நீரே ஆசீர்வதித்து தருவீராக. இதோ அந்த நாளில் இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் நோயாளர்களுக்கும் இன்னும் இறப்பின் விளிம்பிலே இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நாங்கள் ஆறுதலாக இருக்கவும் அவர்களுக்கு அன்போடு பணிவிடை செய்யவும் நீர் எங்களை ஆசிர்வதிப்பீராக. இதோ நோயாளர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, அவர்கள் விரைவில் நலமான உடல் உள சுகம் பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசிர்வதியும். இந்த நாளிலும் கூட படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீரே இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் ஆசிர்வதியும். குடும்பங்களிலே அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க வேண்டும் ஆண்டவரே, நீரே ஆசிர்வதியும். ஒவ்வொருவரும் நல்ல உடல் உள சுகத்தோடு இருப்பதோடு மட்டுமல்லாமல் ஆண்டவரே, கடன் பிரச்சனைகள் இன்றி நிம்மதியாக அவர்கள் உழைப்பிற்கேற்ற வருமானம் கிடைத்து ஒருவர் மற்றவரை புரிந்து கொண்டு ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டு வாழும்படியாய் ஆசிர்வதியும். ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு ஆசிர்வதித்து வழி நடத்துவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. அவர்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு, விசுவாசத்தின் பொருட்டு அந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தாரும். இதோ இந்த நாளிலே இயேசு ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்களுடைய கண்ணீரை துடைக்க வாரும் ஆண்டவரே. இவர்களுடைய வேண்டுதலுக்கு நீர் பதில் தாரும் ஆண்டவரே. இவர்களுக்கு நீரே ஆறுதலை தாரும். நீரே இவர்களுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் ஆசிர்வதிப்பீராக. இந்த நாளிலும் ஆண்டவரே, ஒவ்வொரு குடி போதை பழக்க வழக்கங்களில் வீழ்ந்து கிடக்கக்கூடிய நபர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்கள் இந்த மது போதை பழக்க வழக்கங்களிலிருந்து, இந்த குடி நோயிலிருந்து முழுமையான விடுதலை பெற வேண்டும் ஆண்டவரே. இதோ இந்த தவ காலத்தின் ஆசீர்வாதமாக இவர்களை நீரே மீட்டெடுக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, எங்களுடைய பயணத்தில் எந்த விபத்தும் வராதபடியாய் நீரே அரணும் கோட்டையுமாக இருந்து பாதுகாத்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.